ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டுமே வச்சு வெறும் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்ல டேஸ்டியான ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பாருங்கள் எவ்வளோ சிவ்வியாக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கும் மாவு மாதிரி இருக்காது, நல்லா சிவ்வியாக இருக்கும், மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பால் எடுக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு தேங்காயோட அந்த கருப்பு பகுதியை மட்டும் நீக்கிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் நம்ம எந்த ஒரு கலரும் சேர்க்க போகிறதில்ல, நல்லா வெள்ளையாக வரணுன்றதுக்காக அந்த கருப்பு பகுதியை நீக்கிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா அடித்து எடுத்துக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு அடித்து எடுத்ததும் இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அதாவது 250 ml அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா பால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா முத்தின காயில் எடுத்திங்கன்னா பால் நல்லா திக்காகவும் வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை புழிஞ்சு எடுத்துட்டு திரும்ப இதே சக்கையை நம்ம மிக்சியில் மாற்றிட்டு திரும்ப அதே ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு அடித்து எடுத்துக்கலாம். இதை நம்ம ஒரு 2 தடவை தான் அடித்து எடுக்கணுங்க. ஏன்னா இந்த தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா திக்காக வரணும். மொத்தமாக ஃபஸ்ட்டு ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டோம், அடுத்து ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டு அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாலில் தான் நம்ம இந்த ஸ்வீட் செய்ய போகிறோம். அதனால தான் இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நம்ம நெய் சேர்க்க போகிறோம். அதுவும் உங்களுக்கு நெய் தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நெய்யே சேர்க்காமலும் செய்து கொடுக்கலாம். லைட்டாக அந்த ஒரு ஷைனிங் கோட் வரதுக்காக மட்டும்தான் டேஸ்ட்டுக்கும் அந்த 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கலாம். உங்களுக்கு நெய் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு டம்ளரோ அல்லது கப்பளவோ எடுத்துக்கோங்க. எல்லா அளவுகளும் இதே அளவால் தான் நம்ம அளந்து எடுக்கணும். இப்போ அந்த டம்ளரால் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தேங்காய் பால் விட்டுக்கலாம். பால் பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. இப்போ 3 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். இப்போ இது கூட அதே டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் அல்லது மைதா, கோதுமை எது வேணால் சேர்த்து செய்யலாங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு கிளாஸி ஃபினிஷ் கிடைக்கும். நீங்கள் இதை மைதா சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி கோதுமை மாவு சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த ரெசிபியில் இதுதான் சேர்க்கணும்னு இல்லை, அதே மாதிரி அரிசி மாவு சேர்த்து கூட இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். இப்போ இதை நல்லா வந்து அடுப்பில் வைக்காமல் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இது வரைக்கும் நம்ம அடுப்பில் வைக்கவே இல்லை. இதை நல்லா, ஏன்னா கார்ன்ஃப்ளவர் பார்த்திங்கன்னா உடனே வந்து செட் ஆன மாதிரி ஆகிடும். அதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ அடுப்பில் ஏற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது முழுசும் பார்த்திங்கன்னா மீடியம் டு லோன் மாற்றி மாற்றி தான் செய்யணும். இப்போ இது ஒரு நிமிஷத்துலேயே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம இது தேங்காய் பால் விட்டு செய்கிறதுனால நல்லா டேஸ்ட்டு கம கமன்னு இருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குங்க இது.
இப்போ நல்லா கெட்டிப்பட்டு வந்ததுக்கப்புறம் இது கூட எந்த டம்ளரில் நம்ம மாவு தேங்காய் பால்லாம் அளந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு கப்பு மாவுக்கு 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. இது வந்து ரொம்ப இனிப்பு அதிகமாக இருக்காதுங்க, சரியான அளவில் இருக்கும். இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்த உடனே நல்ல ஒரு ஷைனிங் கோட் வருது பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இதுக்கு பதம் வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு நீங்கள் கலந்தால் தான் இது நல்லா சிவ்வியாக வரும், இல்லைன்னா மாவு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஏன்னா இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கடாயில் கொஞ்சம் ஒட்டி பிடிக்கிற மாதிரி வரும். அதனால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கலக்கிறதுனாலும் கலந்துக்கலாம். இப்போ இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு நட்ஸு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு முந்திரி, பாதாம் எது வேணாலும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 பாதாம் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வந்து கெட்டிப்பட்டு வருது பாருங்கள். ஆனால் இது பதம் கிடையாது. இப்போ இந்த டைமில் நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹல்வா வந்து நல்லா இருக்காது. இதோ பாருங்கள், இது கடாயில் நல்லா வந்து சுருண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் நம்ம சேர்த்துருக்க தேங்காய் பால் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு நல்ல ஒரு ஷைனிங் கோட் வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா உருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது விழும்போது மடிப்பு மடிப்பாக விழலை பாருங்கள், அப்படியே நல்லா வந்து கெட்டியாக விழுது. இந்த பதம் வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம செட் பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட அல்வா பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக சிவ்வியாக இருக்கும். இப்படி நல்லா மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும், கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்காது. ஏன்னா மாவு பதத்தை தாண்டி இது கரெக்டான ஒரு அல்வா பதம் வந்திருக்கும். இப்போ இதை நமக்கு தேவையான அளவுக்கு பீஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டாலே போதுங்க, நமக்கு கரெக்டான பதம் வந்துடுச்சு. சுவையான நம்மளோட தேங்காய் பால் கார்ன்ஃப்ளவர் அல்வா ரெடி. கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேணுமோ கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம், போகாது, நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.